செவ்வாய்பேட்டை அரசினர் ஆதிதிராவிடர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளிடம் தவறாக நடந்து கொண்டதாக இரண்டு ஆசிரியர்கள் போக்சோவில் கைது செய்ததை கண்டித்து விடுதலை செய்யக்கோரி மாணவிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர் திருவள்ளூர் அடுத்த செவ்வாப்பேட்டையில் உள்ளது அரசினர் ஆதி திராவிடர் பெண்கள் மேல்நிலை பள்ளி இங்கு செவ்வாப்பேட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர் இந்த நிலையில் பள்ளி மாணவிகளிடம் ஒரு சில ஆசிரியர்கள் பாலியல் ரீதியாக சீண்டியதாக புகார் எழுந்தது இது குறித்து ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருக்கு புகார்கள் சென்றது இதனைத் தொடர்ந்து கடந்த ஒன்றாம் தேதி ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்வள்ளி செல்வராஜ் செவாப்பேட்டையில் உள்ள பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு பள்ளி ஆசிரியர் ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகளிடம் தீவிர விசாரணை நடத்தினார் அப்போது அங்கிருந்த சில மாணவிகள் கணித ஆசிரியர் ஜெகதீசன் அறிவியல் ஆசிரியர் பிரேம்குமார் ஆகிய இரண்டு பேரும் மாணவிகளை தவறாக பார்ப்பதும் கை வைத்து தவறாக நடந்து கொண்டதாக புகார் தெரிவித்ததாக கூறப்படுகிறது இதை கண்டித்து குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கைல்பள்ளி செல்வராஜ் அறிக்கை பெறப்பட்டதை தொடர்ந்து ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் மூலம் இது உறுதி செய்யப்பட்டது இதைத் தொடர்ந்து இரண்டு ஆசிரியர்களும் தற்காலிக பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டனர் இந்த நிலையில் பூந்தமல்லி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து இரண்டு பேரையும் போக்சோவில் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் இரண்டு ஆசிரியர்களை போக்சோவில் கைது செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருவள்ளூர் ஆவடி சாலையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் இரண்டு ஆசிரியர்களும் மாணவிகளின் கல்வி வளர்ச்சிக்காக அரும்பாடு பட்டவர்கள் என்றும் வேண்டுமென்றே அவர் மீது பொய்யான புகார் கொடுத்து போக்சோவில் கைது செய்து இருப்பதால் அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் எனவும் மாணவிகள் கோரிக்கை விடு கொடுத்தனர் இதனால் திருவள்ளூர் ஆவடி சாலையில் செவ்வாப்பேட்டை பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க